கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யார் புண்ணியன்? யாருமே புண்ணியம் இல்லையா? பூமியில பிறந்து தன்னை புரிஞ்சுக்கிற எல்லாருமே புண்ணியர்கள் தான். பூமியில பிறந்துட்டு தன்னை புரிஞ்சுக்கலாம். புண்ணியம் என்ன? இப்போ விலங்குகள்லாம் புண்ணியம் என்னன்னா இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து பாவமும் இல்லை. நம்ம தான் அதை பார்த்து பாவம்னுவோம். நாயை பார்த்து நம்ம பாவம்னுவோம், அது நம்மளை பார்த்து பாவம்னு இருக்கும். இவனுங்க காலங்காத்தான் நம்மளுக்கு கட்டின்னு இல்லை, நம்ம பேடுறதெல்லாம் கவர் போட்டு எடுத்துக்கின்னு. இந்த ஊரில் போனதுனால நீங்கள் கண்டுக்க முட்டுறீங்க. வெளிநாட்டுலாம் போந்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு பேக் எடுத்துன்னு கை க்ளோஸ் போட்டுன்னு போனோம். அது எங்கன்னா ஆகிப்போச்சுன்னா வாரி வாரி பேக்கில் போட்டுன்னு வரணும். கண்டத்துலலாம் போக முடியாது, கேஸ் போட்டுருவாங்க. அங்கங்கே சிசிடிவி கேமரா இருக்கும், வச்சு வீட்டுக்கு ஓலை வந்துடும். நம்ம ஊர் மாதிரிலாம் இஷ்டத்துக்கு சுற்றின்னு இருக்க முடியாது. அதை பார்த்து நம்ம என்ன சொல்கிறோம்? பாவன்றோம். இப்போ நம்மளை பார்த்து நம்ம வர பாவன்றோம். யாருக்குன்னா போய் கேட்பேன், நான் ஒரு பாவம் இல்லையா? கேட்டு கேட்க மாட்டேன். பாவம், நான் ஒரு பாவம், என்னை மன்னிச்சிருங்க. நான் கூட அது மாதிரி கேட்டுருக்கேன், நான் ஒரு பாவம் இல்லையா? ஏன் நம்ம பாவ புண்ணியம் வந்துச்சுன்னா அறிவு இருக்குதா? அறிவு இருக்குன்னா அறிவு சார்ந்து எல்லாம் கூட்டம் இருந்ததுன்னு வச்சிங்களேன், கூட்டமாக இருக்கிறவங்கலாம் ஒரு கும்மி வச்சுக்கிறாங்க ஒரு மாதிரி. என்ன நம்ம அங்கே போய் என்ன பண்ண முடியாது, வேறு மாதிரிலாம் பேசக்கூடாது. சுற்றிக்கிறவங்களாம் எப்படி பேசுகிறாங்கன்னு யாருக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் என்ன பண்ணா இல்லை நம்ம என்ன ஆகிடுவாங்க. ஹிந்தி பேசுகிறவங்க மத்தியில் தமிழ் பேசுகிறவங்க பாவம் அப்படிதானே. ஆனால் அவங்க ஏபிஎஸ் வந்தால் கூட நம்ம அவங்கள பார்த்து பையா அப்படி தான் கூப்பிடுவோம், பார்த்துக்கிறீங்களா? அவங்களாண்ட நம்ம ஹிந்தி கற்றுக்க பார்ப்போம், அவங்ககிட்ட பாணின்னு கேட்போம். நம்ம ஊரில் ஹோட்டல் வச்சுக்கிறாங்க, வந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன கேட்பான், பாவமா இல்லையா? இப்போ பாவம்னா யார்? கிடையாது. அறிவு வந்தும் பயன்படுத்த முடியலன்னா பாவம் தானே. அப்படின்னா மனுஷனாக பார்த்துட்டா எல்லாருமே புண்ணியம்தான். பயன்படுத்தாதனால அவர் என்ன ஆகிறாரு? பாவமாகறாரு. ஐயோ பாவம் இன்னது என்று அறியாமலே என்ன பண்ணிடுறாங்க? ஒரு மனுஷன் துக்கப்படுறான்னா பாவம் தான், சோகமாகறான்னா பாவம் தான், வேதனைக்கிறான்னா பாவம் தான், வெறுப்பாகிறான்னா பாவம் தான். ஏன்? கையில் என்ன கொண்டு வந்தோ கொண்டு செல்ல, என்ன எதுன்னு போகிறான் தெரியவே இல்லை. கட்சி வரைக்கும் பாவம் தான். அப்போ யார் புண்ணியம்? வாழ்க்கை ஒரு அற்ப விளையாட்டு, ஒன்றுமே கிடையாது, ஜாலியாக இருப்போம்னு நினைக்கிறேன். எல்லாரும் யார் தான்? யார் புண்ணியம்? புன்னகை செய்கிற அத்தனை பேரும் புண்ணியம்தான்.
புண்ணியம் செய்தவருக்கே கண்ணெதிரே நிற்பான்ல பாட்டு எழுதியிருப்பாங்க. நம்ம மாற்றிக்கலாம். புன்னகை செய்வோருக்கே கண்ணெதிரே நிற்பான். அது இருக்குது, பார்க்க முடியல, அவ்வளோதான். பார்க்க முடியலன்றதுனால இல்லைன்ற ஆயிடுமா என்ன? யாரோ ஒருத்தர் பார்த்தா பார்த்து போகிறாங்க. ஆனால் முன்னாடி இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சா இல்லையா? சூன்யமாக இருக்குதுன்னு மூஞ்சிச்சு. அதுக்கு ஏன் போராடி நிற்பானே, மூச்சு விட்டு நிற்பானே, காலையிலேருந்து ஒரு மணி நேரம் பயிற்சி செஞ்சு நிற்பானே. புண்ணியம்தான். புரிஞ்சிக்கினா யாருமே யார் தான்? புண்ணியம்தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.